Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகினார். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இல்லாமல் இருந்தால் மட்டுமே என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசினார். உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக அதிமுகவில் இருக்கும் வரை எங்களுடைய வேலை எளிதாக இருக்கும், அவர் நூறு ஆண்டுகள் இருக்க வேண்டும், அவங்க கட்சியில் சொல்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்கிறேன், அவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படின்லாம் முன்மொழியிறன்லாம் பேசினார். உதயநிதி ஸ்டாலின் பேச்சை வரவேற்கிறேன், அவர் சொல்வது தான் சரி, அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு ttv dhinakaran சொல்கிறார். இப்போ உதயநிதி பேச்சு, ttv dhinakaran பேச்சு இதெல்லாம் வந்து அதிமுக பொதுச் செயலாளரை ஒரு இடம் மாற்றம் செய்து விட முடியும் அப்படின்றதுக்கான விஷயமா பார்க்க முடியுமா?
ttv dhinakaran வந்து எப்போதுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு எதுவுமே பேசுவதே கிடையாது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு என்ன பேசினார்? பாஜகவுடன் கூட்டணி வைக்கவே மாட்டேன் என் வாழ்நாள் முழுவதும், நீங்கள் எத்தனை நாள் ஜெயிலில் வைப்பீங்க வைங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னவர். ஆனால் இன்றைக்கி கால கொடுமை, பாஜகவுடன் தான் கூட்டணி வைப்பேன் என்று அடம் பிடிக்கிறார். மோடி வந்து மூன்றாவது முறை பிரதமராக வர வேண்டும் என்று விரும்பினேன் என்று சொல்கிறார். அப்போது நீங்கள் எதற்காக முதல்ல அப்படி பேசுனீங்க, எதற்காக இப்படி பேசுனீங்க, யாருக்கா தெரியுமா? ஏதாவது ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா? சரி, சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலில் என்னைக்கு என்டிஏ அலையன்ஸில் அதிமுக வருகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்தாரோ அன்றைய தினமே இந்த கூட்டணியிலிருந்து விலகி கொள்கிறேன்னு ttv dhinakaran அறிவிச்சிருக்கணும். ஏன் அறிவிக்கல? அவர் தான் கூட்டணி தலைவர்னு சொல்லிட்டார்ல, தமிழ்நாட்டுக்கு என்டிஏ கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. நீங்கள் எப்படி அங்கே இருக்க முடியும்? ஃபஸ்ட்டு ஆனால் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது. சரி, இப்போ பொதுச் செயலாளராக கடம்பூர் ராஜு நியமித்தால் நீங்கள் கூட்டணியில் வந்துடுவீங்களா? இல்லை சி வி சண்முகம் அதிமுக பொதுச் செயலாளர் ஏற்றுக்குவீங்களா? ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அப்போவும் என்ன சொல்லுவீங்க? அப்போது நீங்கள் இப்படி இவர்களுக்கெல்லாம் வந்து திறமை இல்லை அல்ல தகுதி இல்லைன்னு சொல்லுவீங்க. உங்ககிட்ட பதவி கொடுத்தா அழகாக வந்து உக்காந்துப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் தான் வீணடிச்சிங்க. தர்மயுத்தம் நடத்துவதற்கான வாய்ப்பை யார் வழங்கியது? இன்றைக்கி ஓபிஎஸ் நீங்கள் அரவணைக்கிறீங்க. அன்னைக்கு உங்களுடைய கைப்பாவியாக இருந்த ஓபிஎஸ் எதுக்காக போய் தர்மயுத்தம் பண்ணார்? எதுக்காக வெளியே அமிச்சிங்க அவரை?
ஏதாவது அர்த்தம் இருக்கா? சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலினை பார்த்து ஓபிஎஸ் சிரித்தார் அப்படின்னு சசிகலா வந்து போயஸ்கான் வாசலில் பேசுவார். திமுகவுடன் கள்ள உறவு வைத்திருந்தார், இரண்டு பேரும் சிரித்து கொண்டார்கள், கண்ணால் பேசிக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் திமுக எதிராக நீங்கள் வந்து வரிந்து கட்டி நின்ற ஒரு இயக்கமாக காட்டிக் கொண்டீர்கள். அங்கே வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு தொடர்பு வைத்திருந்தார்னு. சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கிறீங்களே, அது எப்படி நியாயம்? அப்போது நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை அது எப்படி கட்சி வந்து இவரோட இருக்க போகுதுன்னு தெரில. யார் டிடி தினகரனோட அவருடைய கட்சி எப்படி இருக்கும், அவர் எப்படி பயணிக்க போகிறாருன்னு தெரில. ரெண்டு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். சில நாட்களுக்கு முன்பு திமுகவுடன் கூட்டணி வைக்க கூட தயார்னு சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களும் பேசியிருக்கிறார். அப்போ அவங்க ஆதரவாளர்கள் சொன்ன வார்த்தை, சார் நாங்கள்லாம் போய் திமுகவில் சேர்ந்துக்கலாம், தப்பே கிடையாது. உங்ககிட்ட இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுகவில் போய் சேர்ந்து எம்பி ஆகிட்டார். உங்ககிட்ட இருந்த செந்தில் பாலாஜி அங்கே போய் அமைச்சரானார், இப்போ அமைச்சராக கூட இல்லை, பரவாயில்லனா கட்சியில் வலிமையாக இருக்கிறார். அந்த மாதிரி நாங்கள்லாம் போனால் எங்களுக்கு எதிர்காலம் இருக்கலாம். ஆனால் நீங்களே போய் திமுகவில் கூட்டணி வைத்தால் அப்போது இத்தனை நாள் தீய சக்தி திமுக அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இந்த அதிமுக கட்சி மீட்டெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கூட்டணி வைத்தீர்கள் என்றால் சார்ந்தவர்கள் மட்டுமல்ல யாருமே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் திசை மாறி விஜயோட கூட்டணி வச்சா என்ன தப்புன்னு திரும்ப திரும்ப கேட்குறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ வந்து நீங்கள் ஓபிஎஸ் வந்து உங்கள் கட்சியில் சேர வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கிறீர்கள். நீங்கள் வேற எங்கேயும் போயிடாதீங்க. ஏன்னா ஒரு தனி கட்சி ஆரம்பித்து ஒரு மாநாடு போட்டு ஒரு பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கலன்னு அவர் ஒரு பிளான் பண்ணார். அதுக்கு கூட இருப்பவர்கள் தான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஒன்று, இப்போது யாரோ ஒரு டெல்லியிலிருந்து ஒரு தலைமை மிரட்டியதால் அந்த மாநாடை ரத்து பண்ணிட்டார் ஓபிஎஸ். இப்போ என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் கூட வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம், நீங்களும் ஒன்று சேர்ந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்கும், அப்போ இன்னும் கொஞ்சம் பார்கெயினோட போய் என்டிஏ அலையன்ஸில் போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கார். ஓபிஎஸ் தடுமாறி கொண்டிருக்கிறார். ஆனால் நேற்று பேட்டி பார்த்துருப்பீங்க, பேப்பர்லாம் வந்திருக்கு, அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. நான் அதிமுக இணைவதற்கு எந்தவித நிபந்தனையும் வைக்கவில்லை. நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கொள்கிறான்னு கேள்விக்கு எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானால் நடக்கலாம். அந்த அளவுக்கு ஓபிஎஸ் மாறிவிட்டார். ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கொள்வதற்கு எடப்பாடியும் ரெடியாகிவிட்டார். அந்த சிக்னல் இல்லாமல் ஓபிஎஸ் இப்படி பேசியிருக்க மாட்டார். ஆனால் டிடிவி தான் அவசரப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார். நேற்று வரை ஒரு நயினார் மீது தாக்குதல், அப்புறம் எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி அங்கே இருக்க முடியும், அவர் எதிர்த்தானே நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற வசனத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள். அதனால் எதையுமே அவசரப்பட்டு பேச வேண்டாம். எடுத்ததற்கெல்லாம் அவசரப்பட்டால் கடைசியில் உங்கள் நிலைமை என்ன நிலைமைன்னு உங்களுக்கே தெரியும். இது தேவையில்லாத ஊருக்கு நீங்கள் வழி தேடுகிற முயற்சியாகத்தான் இருக்கும்.
இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் சண்டை, ஒழுங்கு நடவடிக்கை குழு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் இப்படிலாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இரண்டாவது முறையும் அந்த கால அவகாசத்தை வழங்கினாங்க. ஆனால் இரண்டு முறை விளக்கம் கேட்டு கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் கூட பதில் வரவில்லை. அதனால் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அறிவித்து விட்டார். கட்சியிலிருந்து நீக்குவதற்கு அவருக்கு எந்த தகுதியும் இல்லை, கட்சி வந்து அன்புமணி கையில் தான் இருக்குது அப்படின்னு பாமக வழக்கறிஞர் பாலு சொல்கிறார். அது போக அவர் வந்து பாமகன்றது நாங்கள் தான், தேர்தல் ஆணையத்தின் இருக்க ரெக்கார்டு படி பாமக என்பது அன்புமணி பக்கம்தான் அப்படின்றார். இப்போ யார் பக்கம் பாமக அப்படின்னு ஒரு சிக்கல் வருமா? இல்லை ராமதாஸ் சொல்கிற மாதிரி அன்புமணி நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்க, இந்த கட்சியை நான் வச்சுக்கிறேன் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அன்புமணி புதுசாக ஒரு கட்சி தொடங்குவாரா?
கட்சி தொடங்குவாரா இல்லையான்னு தெரியல. அவர் ஆலோசனை செய்துவிட்டு ஒரு முடிவை அறிவிப்பார். வக்கீல் பாலு சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையனுடைய ரெக்கார்டு படி நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் தலைவர், நாங்கள் தான் பொருளாளர், நாங்கள் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லலாம். ஆனால் ராமதாஸ் தெளிவாக சொல்லிட்டார், இனிஷியலை ஒன்றா வச்சுக்க, கட்சி வந்து இந்த கட்சி நான் தொடங்கினேன், இந்த கட்சியை மகன் என்ற உரிமையில் இது உரிமை கோர முடியாதுங்கிறார். அது மிகப்பெரிய கொடுமை. என்ன தெரியுங்களா, கால கொடுமை. இந்த பிரச்சனையை இரண்டு மூன்று கல்வியாளர்கள் தொழிலதிபர்கள்லாம் ஒன்று சேர்ந்து போய் முடிக்க பார்த்தாங்க. அப்பா மகனை ஒரு நேர்கோட்டில் இணைத்து விட்டு கொஞ்ச நாள் நீங்கள் அப்பா தலைவராக இருப்பதற்கு அனுமதி கொடுங்க, இறங்கி போங்கன்னு அன்புமணி சொன்னார். நான் அன்புமணி ஏற்கலை. திரும்ப போய் சரண்டரானால் நம்ம நிலைமை வீக்காயிரம் நினச்சாரா தெரில. அதை விட கொடுமை என்னென்னா, அப்பா வந்து அடுத்தடுத்து எப்படி தடம் மாறுவார் என்று தெரியாது. அவர் வந்து டோட்டலாக மாறிட்டார். அவர்கிட்ட போய் நான் சிக்கனாக கஷ்டம்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி நீங்கள் பஞ்சாயத்து பண்ணாதீங்கன்ட்டார். ராமதாஸ் சொல்லிட்டார், இனிமேல் பஞ்சாயத்தே பண்ணாதீங்கன்னு. ஆனால் இனிஷியலை நீ வச்சுக்க, கட்சி எங்கிட்ட கொடுத்துருன்னுலாம் பேசி கொண்டிருக்கிற ராமதாஸுக்கும் அரசியல் எதிர்காலம் சுத்தமாக இருக்க போவதில்லை. டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் அந்த வாய்ப்பு இருக்க போவதில்லை. காரணம், இப்படி பிளவுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை யார் ஏற்றுப்பாங்க? இப்போது அன்புமணி ராமதாஸ் கடுமையாக திமுக எதிர்ப்பது போல காட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எப்படி திசை மாறுவார்னு நமக்கு தெரியாது. அவருக்கு தேவை என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும், பலமுறை பேசியிருக்கிறோம். ஓட்டை விட நோட்டு தான் பிரதானம். ஏன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்கார், வேற யாரும் சொல்ல, வேற யாரும் சொன்ன கூட கோச்சிக்கலாம். எனக்கே தெரியாமல் அதிகாலை எழுந்து பார்த்தால் உடனே ஒரு காவி கடி கொட்டின்னு பஜனை பாட்டு பாடின மாதிரி சத்தம் கேட்டுச்சு, பார்த்தா எல்லாம் பாஜகக்காரங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். அப்போது தன் அனுமதி இல்லாமல் அதிமுக பக்கம் கூட்டணி வைக்க வேண்டிய அந்த சூழலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். அப்போது இப்படி திசை மாறி கூட்டணி வைக்கிற அன்புமணி இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு அதிமுக பக்கம் போகணும்னு சொல்லி ராமதாஸ் சொன்னால் கூட எடப்பாடி பிரிந்து போன இரண்டு அணிகளாக இருக்கிற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி சேர்த்துப்பார்? அவர் பக்கம் ஒரு கூட்டம், இவர் பக்கம் ஒரு கூட்டம். ரெண்டாவது, இப்போ நடந்திருக்கிற காட்சிகளுக்கு பிறகு ராமதாஸுடைய அந்த இமேஜும் சரிந்து போய்விட்டது. இந்த கட்சி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடந்ததை மறந்துவிட்டு மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த நாலரை சதவீதம் இருக்குது அப்படின்னு ஒழுக்கமாக அந்த கட்சியை கொண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனால் இது ரெண்டு பேரும் ஒன்றிணைவதற்கு ஒரே வாய்ப்பு பாஜக தான். பாஜக நினைத்தால் மட்டும்தான் இந்த அப்பா மகன் பிரச்சனையை தீர்க்க முடியும். அதற்கு எடப்பாடியுடைய ஆதரவும் தேவைப்படும். ஏன்னா அப்பாவை கூல் பண்ணுறதுக்கு எடப்பாடி, மகனை கூல் பண்ணுறதுக்கு பாஜக. இந்த எல்லாம் இந்த சமதளத்தில் ரெண்டு பேரும் இயங்குவதற்கு இந்த பாஜக ஆதரவு வேண்டும், அதிமுக ஆதரவு வேண்டும். அதனால் வெறும் இனிஷியலை பயன்படுத்தி கொண்டு போவதற்கு அன்புமணி ஒன்றும் இல்லை. ஏன்னா மிகப்பெரிய சொத்து இருக்குது. சரஸ்வதி ராமதாஸ் அறக்கட்டளை, அதில் இருக்கிற கல்லூரி சொத்துக்கள், இதெல்லாம் விட்டுட்டு போவதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன பண்ணார், அப்பா கிட்ட கோச்சிட்டு வாய்ப்பு வந்து தேர்தல் கமிஷனில் இன்னொரு பதிவு பண்ணி நான் தான் கட்சின்னு சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போகலாம். பட் ராமதாஸ் தரப்பு கோர்ட்டுக்கு போய் சண்டை போட்டு கட்சி மீட்பாரா சின்னத்தை மீட்பாராலாம் தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தன் தலையிலே மண்ணள்ளி போட்டு கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு சமுதாய இயக்கம், ஒரு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் ஒரு வட மாவட்டங்களை அதிர வைத்த ஒரு கட்சி கண்டிப்பாக கரைந்து போய்விடும். காரணம், ரெண்டு பேரும் இணக்கத்திற்கு மறுத்துவிட்டு தேர்தலை சந்திக்கிற சூழல் வந்தால் ஒருவேளை அன்புமணி விஜய் பக்கம் போய் டாக்டர் ராமதாஸ் அதிமுக பக்கம் போனார்னா அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த கட்சி எழுந்து நிற்குமானே சொல்ல முடியாது. இதை வந்து உணர மறுக்கிறார்கள். இப்போ வைத்திருக்கிற குற்றச்சாட்டு நீக்கமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இது கூட மறைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளோ பெரிய தகராறும் பேசி தீர்க்க முடியும்னு சொன்னவர் தான் டாக்டர் ராமதாஸ். கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுன்னு அவரும் கலைஞர் வசனத்தை சொல்வார் என்று எதிர்பார்க்கிறேன். ஜனவரி மாதம் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், விஜய் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான பயணத்தை திட்டமிட்டார். வரும் சனிக்கிழமையிலிருந்து அவர் இந்த பயணத்தை தொடங்குறாரு. ஆனால் விஜய் வெளியில் வருவாரா, விஜய் பனையூரில் நின்று கொண்டே அரசியல் செய்கிறார் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, மக்களை சந்திக்கிறேன்னு சொன்னால் அனுமதி கொடுக்கல, அனுமதி கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குது, காவல்துறை இருபத்தி மூன்று கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, எங்களை பார்த்து பயந்து விட்டது திமுக என்றெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் சரமாரியாக அடித்து தள்ளுறாங்க. இந்த அளவுக்கு உண்மையிலேயே திமுக பயந்து தான் போயிருக்குதா? ஏன்னா இருபத்தி மூன்று கட்டளைகள் அது போலீஸ் வழக்கமாகவே சொல்லக்கூடிய கட்டுப்பாடுகள்லாம் அதில் இருக்கலாம். ஆனால் காரில் இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் உட்காந்து தான் வரணும், இந்த இடத்துல நீங்கள் பேசுனா எந்திரிச்சு நின்று தான் பேசணும், இப்படிலாம் சொல்கிறது வந்து இது உண்மையிலே கட்டுப்பாடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா, இல்லை ஏதாவது ஒரு நிபந்தனைகளை நிர்பந்தங்களை ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய விஷயமா? அது
கட்சி மாநாடு, கட்சி பொதுக்கூட்டம், ரோட் ஷோ அப்படின்னுலாம் கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு தவிர்த்து எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அவர்களுக்கு பெருசாக நிபந்தனை கட்டுப்பாடுன்னு வராது. ஆனால் டாக்குமெண்ட்டில் இருக்கும், யார் வந்து மனு கொடுத்தார், இந்த நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர்னு அந்த டாக்குமெண்ட்டில் சில நிபந்தனைகள் எழுதி வாங்கிட்டு அது வெளியே தெரியாமல் போயிடும். ஏன்னா ரூலிங் பார்ட்டி. ஆனால் மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த நிபந்தனைகள் வெளியே வர செய்யும். ஆனால் விஜய் வந்து ஆறாம் தேதி அனுமதி கேட்டு மனு கொடுக்குறார், அவருடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த். மறுநாள் வந்து அனுமதி ஏற்கப்படாது, நீங்கள் எங்கே பொதுக்கூட்டத்தில் பேச போகிறீர்கள், அந்த மரக்கடை பகுதியா அல்ல சத்திரம் பஸ் ஸ்டாண்டா இல்லை வேறு எந்த பகுதி, திருச்சி நகரில் ஒரு நாற்பத்தஞ்சு இடங்கள் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்கப்படலாம் என்று நாங்கள் வரையறுத்து இருக்கிறோம், அந்த ஒரு இடத்தை குறிப்பிடுங்கள். இது வந்து நார்மலான ப்ரொசீஜர் தான். ஸோ கொடுக்கும்போது ஒன்று கேட்பாங்க, அதை மறுப்பாங்க. அதுக்கடுத்து எட்டாம் தேதி திரும்ப மனு கொடுக்குறாங்க, உடனே மீண்டும் ஏற்கப்படவில்லைன்னு ஒரு செய்தி வருது, ஃப்ளாஷ் ஆகுது, பேப்பரில் வருது. இது தேவையே இல்லை. இப்போது இந்த சோஷியல் மீடியா உலகம் வந்து மோசமான உலகம். நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் ரெண்டு போராட்டம் மிக மோசமான போராட்டமாக தமிழ்நாடு பார்த்துருக்குது. ஒன்று ஜல்லிக்கட்டு போராட்டம், அடுத்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம். இது ரெண்டுமே வந்து பட் ஏதோ ஒரு வகையில் கட்டுப்படுத்தப்பட்டது. ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு குறைந்த அளவு வன்முறையுடன் முடிந்துவிட்டது. ஆனால் தூத்துக்குடி போராட்டம் ஒரு பெரும் உயிர் பலிகளை வாங்கிவிட்டு தான் முடிந்தது. இந்த சோஷியல் மீடியா வந்து இன்னும் இப்போ அதெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் நடக்கிற நம்ம விஷயத்தை பேசுகிறோம். இப்போது இலங்கையில் நடந்த கலவரமாகட்டும், வங்கதேசத்தில் நடந்த கலவரமாகட்டும், நேபாளத்தில் நடந்து கொண்டிருக்கும் கலவரமாகட்டும், இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் அன்ஆர்கனைஸ்டு கூட்டமாக வந்து நடந்த விஷயம். நாளைக்கெல்லாம் வாங்க பார்லிமெண்ட்டை நோக்கி போவோம், சுப்ரீம் கோர்ட் நோக்கி போவோம்னா என்ன ஆகும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழலை விஜய் கட்சின்னு தொடர்ந்து எழுதுறாங்க, எங்களுக்கு ஏன் இத்தனை நெருக்கடிகள், இத்தனை நிபந்தனைகள். விஜய்க்கும் தெரியும் இது எல்லா நேரத்திலும் இப்படி கொடுத்து தான் வந்து அனுமதி வாங்கப்படுகிறதுன்னு தெரியும். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, எல்லா நிபந்தனைகளும் அந்த கட்சி மாநாட்டில் ஒரு பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிற விஷயமா இருக்காது. ஆனால் மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து பிரச்சாரம் செய்ய அனுமதி வழங்கப்பட்ட இடமான மரக்கடை எம்ஜிஆர் சிலை வரை காருக்குள் அமர்ந்தபடி தான் வர வேண்டும். Condition number one.
அடுத்து ரோட் ஷோ அனுமதி இல்லை. அப்பொழுது பிரச்சார வேனில் நின்றபடி தான் பேச வேண்டும். விஜய்க்கு முன்பாக வாகனங்கள் டூ வீலர் வரக்கூடாது, அஞ்சு கார் தான் வரணும், இதெல்லாம் ஓகே. அதன் பிறகு அந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது நீங்கள் வாகன பார்க்கிங் வந்து நீங்களே ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் போடும்போது இதுதான் விமர்சனமாக வருது. நீங்கள் ஒரு நடிகர் கண்டிப்பாக வரும்போது இப்போ நீங்கள் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் மற்ற எந்த கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழர் விஜய் தவிர மற்ற கட்சிகள் வந்து ஆர்கனைஸ்டு தான். பணம் கொடுத்து, புடவை கொடுத்து, வேட்டி கொடுத்து, பிரியாணி கொடுத்து, பீர் பிராந்தி கொடுத்து தான் கூப்பிட்டு வராங்க. ரெண்டாவது, அந்த கூட்டம் வந்து அப்படியே வந்து தன்னார்வத்தோடு வந்தாலும் தள்ளி முள்ளி அப்படியே ஆளை தள்ளிக்கிட்டு நெருக்கடி பண்ணி தலைவரை பார்க்கணும்லாம் கிடையாது. விஜய்க்கு அப்படிப்பட்ட ரசிகர்கள், வெறி பிடித்த ரசிகர்கள். நீங்கள் மதுரை மாநாட்டில் பார்த்தா தூக்கி போடுறாங்க பவுன்சர்ஸ். எத்தனை பேர் தூக்கி போட்டாங்கன்னு தெரியாது, ரெண்டு மூணு காட்சி பார்க்குறோம். அப்போது இந்த மாதிரி வெறி பிடித்த ரசிகர்கள் கூட்டம் வரும்போது என்ன பண்ணணும்? கண்டிப்பாக தேர்தலில் ஃபேஸ் பண்ண போகிறார் விஜய். அப்போ நீங்கள் இப்படிலாம் டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? எந்த பாயிண்டில் வேணால் பிரச்சாரம் பண்ணலாம், நீங்கள் அனுமதி வாங்கலாம். என்ன பண்ண போகிறீங்க? அனுமதி மீறினால் கேஸ் போட போகிறீங்க. கேஸ் போட்டு என்ன பண்ணுறது? இப்போ பட்டாசு எட்டு மணிக்கு மேல் வெடித்தால் வழக்குன்றாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வழக்குகள் பதிவுன்னு வரும் சென்னை நகரத்தில் மட்டும். யாராவது ஜெயிலுக்கு போயிருக்காங்களா? யாராவது அபராதம் கட்டியிருக்காங்களா? ஏதாவது தெரியுமா? ஒன்று தெரியும். அந்த மாதிரி தான் இந்த தேர்தல் விதிமீறல் வழக்கம் அப்படி தான் இருக்கும். குறைந்தபட்சம் நீங்கள் உக்காந்துன்னு வரணும், நின்றபடி பேசணும். இதெல்லாம் வந்து அந்த கட்சியினுடைய ரசிகர்களை எப்படி வந்து போய் சேரும்? நீங்கள் உண்மையில் அவர் இன்னொரு எம்ஜிஆரா, விஜய் இன்னொரு எம்ஜிஆரா இல்லையான்னு தெரியல. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க திமுக? இது ரெண்டாவது, முதலமைச்சர் சொல்லி இல்லை துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லிலாம் செஞ்சாங்கன்னு சொல்ல. ஆனால் இந்த அனுமதி கொடுக்குற அதிகாரிகள், காவல் அதிகாரிகள் அல்லது கலெக்டர் என்ன பண்ணணும்? கொடுத்தாங்களா மறுநாள் வாங்க, நாங்கள் சில கண்டிஷன் போடுவோம், ஆன் the spot நம்ம டிசைட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ரெண்டு இடம் மூணு இடம் சூஸ் பண்ணிட்டு வாங்க, இப்போ கொடுக்குற இடத்துல நம்ம அதுக்கப்புறம் லெட்டர் கொடுத்துருவோம். இதுதான் போலீஸ் செய்யணும். ஃப்ளாஷ் நியூஸ், விஜய் கூட்டத்துக்கு அனுமதி ரத்து, விஜய் ரோட் ஷோ நடத்தக்கூடாது. உடனே எழுதுறாங்க சோசியல் மீடியாவில், மோடி வந்து சென்னை பாண்டி பஜாரில் ரோட் ஷோ பண்ணாரு, எப்படி அலோவ் பண்ணீங்க? எவ்வளோ பெரிய வணிக ஸ்தலம் அது, எத்தனை லட்சம் பேர் வந்து அந்த கடை வீதியாக நடந்து கொண்டிருப்பார்கள், எப்படி அங்கே அனுமதி கொடுத்தீங்க? சரி, மோடியும் விஜயும் ஒன்றா? அதெல்லாம் நீங்கள் போய் சொல்ல முடியாது. நீங்கள் அரசியல் கட்சினா எல்லாம் ஒன்று தான், மோடி ஒன்று தான், விஜய் ஒன்று தான், நாம் தமிழர் சீமான் ஒன்று தான். ஆனால் போலீஸ் விதிமுறைக்கு கட்டுப்பட வேண்டும்னு விஜய்க்கும் தெரியும். ஆனால் நீங்கள் போடுற கண்டிஷன் அபத்தமாக இருக்கிறது.
நீங்கள் காருக்குள்ளே உக்காந்துன்னு பயணம், சரி எழுந்துன்னு என்ன பண்ணு என்ன பண்ணுவீங்க? பிரச்சார வேனில் உக்காந்துன்னு பேசணும் என்ன பண்ணுவீங்க? அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது என்பது உண்மை. போலீஸ் விதிக்கிற நிபந்தனைகளில் முக்கியமான ஒன்று, இந்த வெறி பிடித்த ரசிகர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. மரத்தில் ஏறுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுவாங்க, பஸ் மேலே ஏறுவாங்க,
இல்லை, ஒரு ஒருவேளை அவர் பேசும்போது நின்று கொண்டு பேச வேண்டும் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் வந்து விஜயை பார்க்க முடியவில்லை, ரசிகர்கள் ஏதாவது தள்ளுமுள்ளா ஒடியாடுறது ஓடுறது அப்படின்றதெல்லாம் சிக்கல் ஏற்படும் அப்படின்றதுக்காக சொல்லக்கூடிய விஷயமா?
இல்லை ஸ்டாம்பீட் ஆகும். அதெல்லாம் நீங்கள் கட்சிக்கு தலைவர்கிட்ட சொல்லணும். இப்போ இந்த மாதிரிலாம் ஆகும், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நீங்கள் ஒரு கட்சி தலைவராக வரீங்க, பொதுச் செயலாளர் வரீங்க, சொல்கிறோம் கேட்டுங்க. நான் உங்களுக்கு வந்து சேஃப்டிக்கு சொல்கிறோம். ஒரு நெரிசலில் யாராவது கீழே விழுந்து இறந்து விட்டால், தவறுதலாக இறந்து விட்டாலும் உங்களுக்கு தான் அவப்பெயர். ரெண்டாவது, நீங்கள் தூக்கி போடுற பவுன்சர் பவுன்சர்ஸ்லாம் இப்போது போலீஸை மீறி அவருக்கு இருக்கிற எஸ்காட்டை மீறி பவுன்சர்ஸ் தூக்கி போடுறாங்க, கீழே விழுந்து நிலை குலைந்து இறந்து போய் விடுகிறாங்க, கொலை கேஸ் ஆகும். கொலை கேஸ்னால் என்ன போடுவாங்க தெரியுங்களா? விஜய் மீது எஃப்ஐஆர் போடு, கொலை கேஸ் போடும்பாங்க. எல்லாமே நெகட்டிவிட்டி. இதையெல்லாம் சொல்லி வெளியே நீங்கள் போகும்போது பாருங்கள், உங்களுக்கு இவ்வளோ சேஃப்கார்டு ஃபெசிலிட்டி பண்ண போகிறோம். நாங்கள் வந்து வாகன பார்க்கிங் நீங்களே பார்த்துங்க. அவன் எங்கே பார்க்க போகிறான்? விஜய் ரசிகர் கண்டிப்பாக வந்து ஒபே பண்ண போகிறானா? எங்கேயோ இடத்துல விட போகிறான். அந்த திருச்சி நகரமே அல்லோல கல்லோலப்படும், ஸ்தம்பிக்கும். அதுக்கு நீங்களே பார்க்கிங்கில் ஸ்லாட் கொடுத்துடணும். இந்த இடத்துல பார்க் பண்ணுங்கள், இந்த இடத்துல வந்து ரிசீவ் பண்ணுங்கள், இந்த இடத்துல பேசிட்டு போன பிறகு இந்த இந்த சாலை வழியாக வெளியேறுங்கள். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாலை வழியாக வந்து வேறு சாலை வழியாக நீங்கள் போகக்கூடாது, அடுத்த சாலை வழியாக போகக்கூடாது, இந்த சாலை வழியாகவே போக வேண்டும். இதெல்லாம் நடக்கிற சாத்தியமா? ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை வருது, இன்னொரு நீங்கள் குறிப்பிட்ட சாலையில் போக முடியாத அளவுக்கு வாகன நெரிசல் அல்லது மக்கள் நெரிசல் வந்தால் நீங்களே போலீஸே வேறு இடத்துல டைவர்ட் பண்ணுவீங்க, அப்போ கேஸ் போடுவீங்களா? குறைந்தபட்சம் என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்கள் நெகட்டிவிட்டி காட்ட முடியுமோ அதை விட்டுட்டு அதிகபட்சமாக என்ன ஃபெசிலிட்டி அதை காட்டுங்க. நிபந்தனை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அவங்க யாரும் வந்து எந்த கட்சியும் அப்படி தான் இருக்குது. அதாவது நிபந்தனை போட்டதுக்காக அவங்க நீதிமன்றம் போயிருக்கலாம், ஆனால் நீங்கள் வழக்கு போட்டால் அது சந்திக்க தயார்ன்ற மாதிரி விஜய் சொல்கிறார். தமிழக அரசு என்ன வேண்டுமானால் செய்யட்டும், நீங்கள் கட்டுப்பாடோடு இருங்கள். அந்த கட்டுப்பாடோடு இருக்கிற கூட்டமாக அது. நீங்கள் மாநாட்டில் எத்தனை சேர் உடஞ்சி போச்சு நம்ம பார்க்குறோம். அவங்க கட்சிக்காரங்களே சேதாரம் விளைவிக்கிற கட்சியினர்.
இல்லை, விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் சொல்லியுமே மரத்துலேருந்து இறங்க, அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் போகுது, அங்கே ஒயர் போகுது, அங்கே நிற்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லியுமே கேட்காத ஆட்கள் போலீஸ் மட்டும் கட்டுப்படுத்திட முடியுமா?
கண் ம்
அது
இல்லைங்க, நடிகர்கள் பார்க்குற கூட்டம் இது. அரசியல் கட்சி மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணாதீங்கன்றேன். நடிகருக்கான கூட்டம். இப்போ விஜயில் நாளைக்கு அஜித் வந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வருவதாக அறிவிக்கிறார்னு வச்சுங்க. திருச்சியில் என்னுடைய ரசிகருடைய கல்யாணத்துக்கு வருகிறேன்னா என்ன ஆகும்? காட்டுத்தனமாக கூட்டம் வரும். நீங்கள் அப்போ பந்தோபஸ்து கொடுப்பீங்கள?
இந்த மாதிரி இப்போ ரஜினி வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னு வச்சுங்க, தூத்துக்குடிக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறார், எப்படி இருக்கும்? துக்கத்துக்கு போனால் கூட கூட்டம் வரும். அப்போ நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்களே, அந்த மாதிரி தான் அணுக வேண்டும். இன்னும் தேர்தல் காலங்களில் இதை விட காட்டுத்தனமான கூட்டம் வரும், நெரிசல் வரும். அப்போல்லாம் நீங்கள் எப்படி இந்த மாதிரி நிபந்தனை போடுவீங்களா? அதாவது திமுக பயந்ததாக நான் சொல்லவே இல்லை. திமுக பயந்தது போல் நீங்கள் வந்து அதிகாரிகள் விதிக்கிற நிபந்தனைகள் இருக்குல்ல, அது உங்களுக்கு தான் நெகட்டிவ். தேவையில்லாமல் அந்த காலத்தில் சொல்லுவாங்க மீட்டிங்கில், எம்ஜிஆருக்கு இங்கே தான் தடை விதித்தார்கள், அவர் இங்கே தான் பேசினார், ஊரில் சொல்லுவாங்க மீட்டிங்கில். எப்படி கூட்டம் கூடியது தெரியுமா? தடையை மீறி அனுமதி மீறி எம்ஜிஆர் பேசினார், நாங்கள்லாம் தடியடி வாங்கினோம், தழும்புகள் இருக்கின்றன. தேவையில்லாமல் விஜய் வளர்க்குற மாதிரி ஐடியா திமுக இருந்தாலும் அது தப்பு. அல்லது விஜயை வந்து நீங்கள் வந்து முடக்கிற மாதிரி பிளானிங் பண்ணலாம் தப்பு. நீங்கள் ஈஸியாக டீல் பண்ணுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீங்களாகவே ஒரு விஷயத்தை வந்து வம்பாக வச்சுக்கிட்டு உங்கள் அதிகாரிகள் செய்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால், நீ பேப்பரில் வந்துச்சுல்ல, கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம், இந்த பாருங்கள் பொலிட்டிக்கலாக அவர் வந்துட்டார், அவருக்கு என்ன ஃபெசிலிட்டியோ பண்ணுங்கள், தேவையில்லாமல் நெருக்கடி பண்ணி அது அரசாங்கத்துக்கு அசிங்கம் பண்ணாதுன்னு சொல்லுவோம். அதை கூட செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக இது வந்து அந்த இடத்துல திமுக ஒரு போர்டு இருக்குது, கொடிக்கம்பம் இருக்குது, நிபந்தனை விதித்த இந்த ஆளுங்கட்சி எதிர்த்து போராட்டம்னு வந்து க கொடிக்கம்பத்தை பண்ணுறோன்னு வச்சுங்க, இவ்வளோ பெரிய சிக்கல். இதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணால் அவன் ரசிப்பான். இல்லைன்னா திமுக மீது வேணுமென்றே ஒரு கொலை வெறியோடு கோபத்தோடு தாக்குதல் நடத்தினால் அது கஷ்டமாக போயிடும்.
நன்றி சார்.
நன்றி.